மகாபாரதம் மற்றும் சில புராணங்களில் கல்கி அவதாரம் பிறக்கும் இடமாக ஒரு நகரம் அல்லது கிராமம் குறிப்பிடப்படுகிறது. அந்த இடம் சம்பலா, சம்பல் அல்லது ஷம்பாலா என்று சில நேரங்களில் அடையாளப்படுத்தப்படுகிறது. விஷ்ணு புராணத்தில் ஷம்பாலா, தம்பலா என்பது கலியுகத்தின் முடிவில் விஷ்ணுவின் 10வது மற்றும் கடைசி அவதாரமான கல்கி பிறக்கும் இடமாக குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவத புராணம் போன்ற இந்து சமய நூல்களில் கல்கி பகவான் சம்பலா என்ற கிராமத்தில் அல்லது நகரத்தில் பிறப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. ஷம்பாலா காலச்சக்கர தந்திரத்துடன் மிகவும் ஆழமாக பிணைந்துள்ளது. உண்மையில் ஷம்பாலாவை பற்றிய பெரும்பாலான தகவல்கள் காலச்சக்கர தந்திரத்தின் மூலமாகவே உலகிற்கு வந்தன. இந்த தொடர்புக்கான முக்கிய அம்சங்கள்: பாரம்பரிய பௌத்த வரலாற்றின்படி புத்தர் ஷாக்யமுனி தனது வாழ்நாளின் கடைசி ஆண்டில் தென்னிந்தியாவில் உள்ள தானியகடகா (Dhanyakataka) என்ற இடத்தில் ஷம்பாலாவின் மன்னர் சுச்சந்திரா (Suchandra) கேட்டுக்கொண்டதற்கு இணங்க காலச்சக்கர தந்திரத்தை போதித்ததாக கூறப்படுகிறது.
மன்னர் சுச்சந்திரா இந்த போதனைகளை ஷம்பாலாவிற்கு எடுத்துச் சென்று அங்கு பாதுகாத்து வளர்த்தார். ஷம்பாலாவின் அரசர்கள் காலச்சக்ர போதனைகளின் பாதுகாவலர்களாகவும் அதனை பயில்பவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். இந்த போதனைகள் ஷம்பாலாவில் பல நூற்றாண்டுகளாக ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு, பின்னர் 11ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கும் அங்கிருந்து திபெத்திற்கும் கொண்டு வரப்பட்டன. காலச்சக்கர தந்திரத்தின் மைய பகுதிகளில் ஒன்று ஷம்பாலாவிலிருந்து ஒரு எதிர்காலத்தைப் பற்றிய தீர்க்க தரிசனம் ஆகும். அதன்படி கலியுகம் உச்சத்தை அடையும் போது உலகம் பேராசை, போர் மற்றும் குழப்பத்தால் ஆட்கொள்ளப்படும். இந்த சமயத்தில் ஷம்பாலாவின் 25வது மன்னர் கல்கி குலிக மன்னர் ருத்ர சக்ரின், கல்கி குலிகா கிங் ரோத்ரா சக்ரின், ஒரு மாபெரும் படையுடன் தோன்றி மிலேச்சர்கள், அஞ்ஞானிகள் அல்லது தவறான நம்பிக்கையாளர்கள் என்ற இருண்ட சக்திகளை தோற்கடித்து உலகளாவிய அமைதி மற்றும் ஞானத்தின் பொற்காலத்தை சத்தியயுகம் நிறுவுவார்.
இந்த இறுதிப் போர் சுமார் 2424 அல்லது 2425ஆம் ஆண்டில் நடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2000 ஆண்டுகால மனித வரலாறு ஷம்பாலா என்ற மர்ம இடத்தை தேடுகிறது. தங்கப் புதையல் மகத்தான சக்தி, மர்மமான ஆற்றல் ஷம்பாலாவில் இருப்பதாக நம்பப்படுகிறது.
எஸ்டேவாவ் கசல்லா 1585 முதல் 1630 வரை ஒரு போர்த்துகீசிய இயேசு சபை சமய போதகர் மற்றும் ஆய்வாளர் ஆவார். ஷம்பாலா பற்றிய முதல் தகவல்களில் ஒன்று மேற்கத்திய உலகிற்கு இவரால் கொண்டு வரப்பட்டது.
1626 இல் எஸ்டெவா காசெல்லா மற்றொரு இயேசு சபை போதகரான ஜோவோ கப்ரால், ஜோஆவ் கேப்ரல் என்பவருடன் இணைந்து இமயமலை பகுதிகளுக்கு, குறிப்பாக பூடான் மற்றும் திபெத்துக்கு பயணம் மேற்கொண்டனர். இவர்கள் பூடானுக்குள் நுழைந்த முதல் ஐரோப்பியர்கள் என்று நம்பப்படுகிறது. திபெத்தில் 1627 இல் ஷிகாட்சேவில் ஒரு மிஷனை நிறுவினர். இவர்களின் பயணங்களின் போது காசெல்லா ஷம்பாலா என்ற ஒரு மர்மமான இடத்தைப் பற்றி கேள்விப்பட்டார். அவர் ஆரம்பத்தில் ஷம்பாலாவை கேத்தே, கேதே, அதாவது சீனாவிற்கு ஒரு மாற்றுப் பெயராக கருதினார். ஆனால் ஷம்பாலா என்பது சீனா அல்ல என்பதை புரிந்து கொண்ட காசெல்லா மேலும் விவரங்கள் அறிய முயன்றார். ஷம்பாலா என்பது திபெத்திய பௌத்தத்தில், குறிப்பாக காலச்சக்கர தந்திரத்தில் குறிப்பிடப்படும் ஒரு புராண மற்றும் மறைக்கப்பட்ட ஆன்மீக சாம்ராஜ்யம் என்பதை அவர் தனது அறிக்கைகள் மூலம் மேற்குலகிற்கு தெரிவித்தார்.
அவருடைய அறிக்கைகள் பிற்காலத்தில் ஷம்பாலாவை தேடும் பல ஆய்வாளர்களுக்கும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கும் ஒரு உத்வேகமாக அமைந்தன. எலினா பெட்ரோவ்னா பிளாவட்ஸ்கி தியாசபியின் நிறுவனர் ஷம்பாலாவை பற்றிய கருத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் ஷம்பாலாவை ஒரு ஆன்மீக மற்றும் மறைக்கப்பட்ட இடமாக பார்த்தார். பிளாவட்ஸ்கி ஷம்பாலாவை வெள்ளித்தீவு அல்லது ஞானிகளின் இருப்பிடம் என்று குறிப்பிட்டார். இது ஒரு மறைக்கப்பட்ட இடம் என்றும் அங்கு மகாத்மாக்கள், மாஸ்டர்ஸ் ஆஃப் விஸ்டம் அல்லது மகான்கள் என்று அழைக்கப்படும் ஆன்மீக குருமார்கள் வாழ்வதாகவும். பிளாவட்ஸ்கியின் ஷம்பாலா பற்றிய கருத்துக்கள் மேற்குலகில் இந்த மர்மமான இடத்தைப் பற்றிய ஆர்வத்தை மேலும் தூண்டின. பல ஆய்வாளர்கள், அமானுஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சாகசக்காரர்கள் ஷம்பாலாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பிளாவட்ஸ்கியின் தி சீக்ரெட் டாக்ட்ரின் போன்ற நூல்களில் ஷம்பாலா மற்றும் மகாத்மாக்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அவர் தனது தொலைநோக்கு அனுபவங்கள், கிளியர்வைன் எக்ஸ்பீரியன்சஸ் மற்றும் தொலை உணர்வு மூலம் டெலிபதிக்கல்லி மகாத்மாக்களுடன் தொடர்பு கொண்டதாக கூறினார். எலினா பிளாவட்ஸ்கி தியாசபி மூலம் ஷம்பாலாவை ஒரு வெறும் கட்டுக்கதையாக இல்லாமல் மனிதகுலத்தின் ஆன்மீக வழிகாட்டுதலுக்குப் பொறுப்பான மகாத்மாக்கள் வாழும் ஒரு உண்மையான ஆனால் மறைக்கப்பட்ட ஆன்மீக மையமாக மேற்குலகிற்கு அறிமுகப்படுத்தினார். இது அவரது தியாசபி கோட்பாடுகளின் அடித்தளங்களில் ஒன்றாக அமைந்தது. ஷம்பாலாவை பற்றிய தேடலில் கிளிப்போக்கி, ஜே போக்கி மற்றும் அலெக்சாண்டர் பார்சென்கோ, அலெக்சாண்டர் பர்சென்கோ ஆகியோரின் பெயர்கள் சோவியத் யூனியனின் ஆரம்ப காலங்களில் ஒரு விசித்திரமான மற்றும் மர்மமான அத்தியாயத்துடன் நெருக்கமாக பிணைந்துள்ளன. இவர்கள் இருவரும் ஷம்பாலாவில் மறைந்திருக்கும் ஆன்மீக சக்தி மற்றும் ஞானத்தை பயன்படுத்தி கம்யூனிசத்தின் இலட்சிய மனிதனை உருவாக்க முயன்றனர் என்பது வியக்கத்தக்கது.
கிளிப்போக்கி இவர் ஒரு முன்னணி போல்ஷ்விக் புரட்சியாளர் மற்றும் சோவியத் இரகசிய படையான செக்காவின் முக்கிய அதிகாரிகளில் ஒருவர். போக்கி ஒரு கடுமையான கம்யூனிஸ்ட் மட்டுமல்லாமல் அமானுஷ்யம், மர்மவாதம் மற்றும் கீழைத்தேய ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவராகவும் இருந்தார். அலெக்சாண்டர் பார்சென்கோ இவர் ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர், மருத்துவர் மற்றும் அமானுஷ்ய ஆராய்ச்சியாளர். இவர் சோவியத் ரஷ்யாவில் ரோசிகுருசியன் மற்றும் பிற மாயக்குழுக்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார். பண்டைய நாகரிகங்களால் மறைக்கப்பட்ட ரகசிய அறிவை பற்றி இவர் நம்பினார்.
ஷம்பாலா ஒரு மறைக்கப்பட்ட ஆன்மீக சாம்ராஜ்யம் என்றும், அங்கு உயர்ந்த ஞானமும் மனக்கட்டுப்பாடு நுட்பங்களும் எதிர்காலத்தை பற்றிய கணிப்புகளும் இருக்கக்கூடும் என்றும் அவர்கள் நம்பினர். போக்கி மற்றும் பார்சென்கோ ஷம்பாலாவில் கிடைக்கும் ஆதி ஞானத்தை பயன்படுத்தி கம்யூனிச இலட்சியங்களுக்கு ஏற்ற ஒரு இலட்சிய மனிதனை உருவாக்கலாம் என்று நம்பினர். புத்த மத ஆன்மீக நுட்பங்களை சோவியத் சித்தாந்தத்துடன் இணைக்க அவர்கள் முயன்றனர். போக்கி மற்றும் பார்சென்கோ ஷம்பாலாவை தேடி மத்திய ஆசியாவிற்கு ஒரு இரகசிய பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டனர். இந்த திட்டத்திற்கு சோவியத் இரகசிய போலீசின் ஒரு பகுதியினரின் ஆதரவும் கிடைத்தது. இருப்பினும் சோவியத் உளவுத்துறை பிரிவுகளுக்குள் ஏற்பட்ட உட்பூசல்கள் மற்றும் வெளிவிவகார ஆணையத்தின் போட்டி முயற்சிகள் காரணமாக இந்த பயணம் தடைப்பட்டது. இறுதியில் கிளெப் போக்கி மற்றும் அலெக்சாண்டர் பார்சென்கோ இருவரும் 1930களில் ஸ்டாலினின் பெரும் தூய்மைப்படுத்துதல் கிரேட் பர்ஜ் காலத்தில் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். அவர்களின் ஷம்பாலா தேடல் சோவியத் யூனியனின் வரலாற்றில் ஒரு விசித்திரமான மற்றும் இருண்ட அத்தியாயமாகவே அமைந்தது. கிளெப் போக்கி மற்றும் அலெக்சாண்டர் பார்சென்கோவின் கதை ஷம்பாலா பற்றிய தேடல் வெறும் ஆன்மீக ஆர்வமாக மட்டும் இல்லாமல் அரசியல் மற்றும் இரகசிய திட்டங்களுடனும் எவ்வாறு பிணைந்திருந்தது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.
நிக்கோலஸ் ரோரிச் மற்றும் ஹெலினா ரோரிச் தம்பதியினர் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஷம்பாலா பற்றிய தேடலில் மிகவும் பிரபலமான மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களில் ஒருவராக திகழ்ந்தனர். அவர்கள் கலை, தத்துவம், ஆன்மீகம் மற்றும் ஆய்வு ஆகியவற்றை இணைத்து ஷம்பாலாவை மேற்குலகிற்கு ஒரு கற்பனாவாத இடமாக மட்டுமல்லாமல் ஒரு உண்மையான ஆன்மீக மையமாகவும் அறிமுகப்படுத்தினர். நிக்கோல்ஸ் ரோரிச் ஒரு புகழ்பெற்ற ரஷ்ய ஓவியர், தத்துவஞானி, ஆய்வாளர் மற்றும் சமாதான ஆர்வலர். அவரது ஓவியங்கள் பெரும்பாலும் இமயமலை, பௌத்த தொன்மங்கள் மற்றும் ஷம்பாலா கருப்பொருள்களை சித்தரிக்கும். அவர் ஷம்பாலாவை ஒரு புராணக் கதையாக மட்டும் பார்க்கவில்லை, மாறாக பூவுலகில் அமைதி, ஞானம் மற்றும் அறிவொளிக்கான மையமாக நம்பினார். ரோரிச்சின் பல ஓவியங்கள் ஷம்பாலாவின் அழகையும் மர்மத்தையும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் பிரதிபலிக்கின்றன. ஷம்பாலாவின் பாடல் சோங் ஆஃப் Shambhala போன்ற அவரது படைப்புகள் ஷம்பாலா மீதான அவரது ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றன.
1920களில் ரோரிச் தனது மனைவி ஹெலினாவுடன் மத்திய ஆசியாவிற்கு ஒரு நீண்ட மற்றும் சவாலான பயணத்தை மேற்கொண்டார். இந்த பயணம் ஷம்பாலாவை கண்டுபிடிப்பது, பண்டைய ஞானத்தை சேகரிப்பது மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு நாடுகளின் ஆன்மீக புரிதலை இணைப்பது ஆகிய நோக்கங்களைக் கொண்டிருந்தது. அவர்கள் இமயமலை, திபெத், மங்கோலியா மற்றும் அல்டாய் மலைத்தொடர்கள் வழியாக பயணம் செய்தனர். ஷம்பாலாவை பற்றிய கதைகள், புராணங்கள் மற்றும் உள்ளூர் நம்பிக்கைகளை சேகரித்தனர். ரோரிக் தனது மனைவி ஹெலினாவுடன் இணைந்து அக்னி யோகா என்ற ஆன்மீக தத்துவத்தை நிறுவினார். இது தியாசபி, கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய மதங்கள், வேதியியல் மற்றும் பௌத்த மரபுகள் ஆகியவற்றின் கூறுகளை இணைக்கிறது. ஷம்பாலாவிலிருந்து வரும் மாஸ்டர் மோரியா மற்றும் கோட் ஹோமி போன்ற மகாத்மாக்களிடமிருந்து ஹெலினா பெற்றதாக கூறப்படும் ஆன்மீக தகவல்கள் அக்னி யோகாவின் மையக் கோட்பாடுகளில் ஒன்றாக அமைந்தன. ஷம்பாலா இந்த புதிய ஆன்மீக யுகத்தின் மையமாக இருக்கும் என்று அவர்கள் நம்பினர். ஷம்பாலா, புதிய யுகத்தைத் தேடி Shambhala, in search of the new era சோகஸ்மைலி. இந்த புத்தகத்தில் ரோரிக் தனது மத்திய ஆசிய பயணங்களின் அனுபவங்களையும் ஷம்பாலா பற்றிய தனது சிந்தனைகளையும் ஐயானங்கள், நீதிக்கதைகள் மற்றும் தனது சொந்த பிரதிபலிப்புகளுடன் இணைத்து எழுதியுள்ளார். ஹெலினா ரோரிச் நிக்கோல்ஸின் மனைவி ஒரு புகழ்பெற்ற ஆன்மீகவாதி, தத்துவஞானி மற்றும் எழுத்தாளர். அவர் ஒரு தெய்வீகத் தொடர்பு கொண்டவர் என்றும் மகாத்மாக்களிடமிருந்து மாஸ்டர்ஸ் தொலை உணர்வு மூலம் செய்திகளைப் பெற்றவர் என்றும் நம்பப்பட்டது. ஷம்பாலா பற்றிய அவர்களின் தேடலில் ஹெலினாவின் ஆன்மீக நுண்ணறிவு மற்றும் தியாசபிக் கருத்துக்கள் முக்கிய பங்காற்றின. நிக்கோல்ஸ் மற்றும் ஹெலினா ரோரிச்சின் ஷம்பாலா பற்றிய தேடல் இன்றும் பலருக்கு ஆன்மீகப் பயணத்திற்கும் மறைக்கப்பட்ட ஞானத்திற்கான தேடலுக்கும் ஒரு உத்வேகமாக திகழ்கிறது. ஹிட்லர் மற்றும் அவரது உயர்மட்ட அதிகாரிகளில் பலர், குறிப்பாக எஸ். தலைவர் ஹென்ரிச் ஹிம்லர் அமானுஷ்யம், கீழைத்தேய ஆன்மீகம் மற்றும் ரகசிய அறிவில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தனர். இவர்கள் ஷம்பாலா போன்ற ஒரு மறைக்கப்பட்ட இராச்சியத்தில் பண்டைய ஞானம், மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் அல்லது மனோதத்துவ சக்திகள் இருக்கக்கூடும் என்று நம்பினர். இந்த சக்தி வாய்ந்த அறிவை அடைய முடிந்தால் அது நாஜிக்களுக்கு உலக ஆதிக்கத்தை அடைய உதவும் என்று அவர்கள் கருதினர். நாஜிக்கள் ஆரிய இனம், ஆரியன் ரேஸ், ஒரு உயர்ந்த இனம் என்றும் அது இமயமலை அல்லது மத்திய ஆசியாவில் உள்ள ஒரு பண்டைய நாகரிகத்திலிருந்து தோன்றியதாகவும் நம்பினர். ஷம்பாலா அல்லது அகார்டா, ஆகத் மற்றொரு நிலத்தடி இராச்சியம் போன்ற மறைக்கப்பட்ட இடங்கள் இந்த ஆரிய இனத்தின் மூதாதையர்களுக்குச் சொந்தமான இரகசிய அறிவு மற்றும் சக்திக்கு ஒரு மூலமாக இருக்கலாம் என்று அவர்கள் கருதினர். ஹிம்லரின் ஆனனெர்பே ஆனேனர்ப் ஐன்சேஸ்ட்ரல் ஹெரிடேஜ் சோசைட்டி என்ற ஆரிய இனத்தின் தோற்றம் மற்றும் பண்டைய அமானுஷ்ய அறிவைத் தேடுவதில் கவனம் செலுத்தியது.
நாஜிக்கள் ஷம்பாலாவை ஒரு உடல்ரீதியான இடமாக கருதியது மட்டுமல்லாமல், அதை மத்திய ஆசியாவில் தங்கள் அரசியல் மற்றும் இராணுவ நலன்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளவும் முயன்றனர். திபெத் போன்ற பகுதிகள் பிரிட்டிஷ் இந்தியாவில் அச்சுறுத்தலாகவும், சோவியத் யூனியனுக்கு எதிரான ஒரு மூலோபாய மையமாகவும் அவர்களுக்கு தெரிந்தன. இந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் ஹிம்லர் 1938 முதல் 1939 வரை ஆம் ஆண்டில் ஒரு ஜெர்மன் அறிவியல் பயணத்தை திபெத்துக்கு அனுப்பினார். இந்த பயணத்திற்கு ஜெர்மானிய விலங்கியலாளர் மற்றும் எர்ன்ஸ்ட் ஷாஃபர் தலைமை தாங்கினார். இந்த பயணத்தின் அதிகாரப்பூர்வ நோக்கம் விலங்கியல் மற்றும் மானுடவியல் ஆய்வுகள் என்றாலும், பல ஆதாரங்கள் அதன் இரகசிய நோக்கம் ஷம்பாலா அல்லது அகார்தா போன்ற மறைக்கப்பட்ட இடங்களைக் கண்டுபிடிப்பது, ஆரிய இனத்தின் ஆதாரங்களைத் தேடுவது மற்றும் பண்டைய அறிவைப் பெறுவது என்று கூறுகின்றன. இந்த பயணம் திபெத்திய அதிகாரிகள் மற்றும் மக்களுடன் தொடர்பு கொண்டது. அவர்கள் பல விலங்குத் தோல்கள், கலைப்பொருட்கள், பௌத்த புனித நூல்கள் மற்றும் மண்டலங்கள், மண்டலாஸ் போன்றவற்றை ஜெர்மனிக்கு கொண்டு வந்தனர். அத்துடன் திபெத்தியர்களின் தலை அளவீடுகள் மற்றும் முகம் வார்ப்பு மாதிரிகள் எடுக்கப்பட்டன. இது நாஜி இனவாத கோட்பாடுகளை நிரூபிக்க பயன்படுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த நாஜி பயணம் ஷம்பாலாவை கண்டுபிடித்ததற்கான எந்த உறுதியான ஆதாரத்தையும் தரவில்லை. ஷார்பர் போன்ற அறிவியலாளர்கள் ஹிம்லரின் அமானுஷ்ய கருத்துக்களுடன் நேரடியாக ஒத்துழைக்க மறுத்தனர் என்று சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் நாஜி ஆட்சியானது ஷம்பாலா அல்லது அகார்தாவிலிருந்து ஏதேனும் ஒரு வகையான சக்தியுடனான தொடர்பை ஏற்படுத்தியதாக பல சதித்திட்ட கோட்பாடுகள், கோன்ஸ்பிரேசி தியோரி, இன்றும் நிலவி வருகின்றன. சில கோட்பாடுகள் நாஜிக்கள் விரில் போன்ற அமானுஷ்ய சக்தியை பயன்படுத்தி மேம்பட்ட ஆயுதங்களையும் பறக்கும் தட்டுகளையும் UFO உருவாக்க முயன்றதாக கூட கூறுகின்றன.
காலச்சக்கர தந்திரத்தில் ஷம்பாலா என்பது ஒரு வெறும் புவியியல் இடமாக மட்டும் கருதப்படுவதில்லை. இது ஒரு உள்ளான ஆன்மீக நிலையை, மனம் மற்றும் உணர்வின் தூய்மையான நிலையையும் குறிக்கிறது.
ஷம்பாலாவுக்கு உடல் ரீதியாக பயணம் செய்வது கடினம் என்றும், காலச்சக்கர தீட்சைகள் மற்றும் தீவிரமான ஆன்மீக பயிற்சிகள் மூலமே அங்கு சென்றடைய முடியும் அல்லது அதன் ஞானத்தை பெற முடியும் என்றும் பௌத்த ஆசிரியர்கள் வலியுறுத்துகிறார்கள். தலாய் லாமா போன்ற திபெத்திய பௌத்த தலைவர்கள் காலச்சக்கர தீட்சைகளை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு, புத்த மதத்தினர் மற்றும் அல்லாதவர்கள் என அனைவருக்கும் வழங்குகிறார்கள்.
இதன் முக்கிய நோக்கம் உலக அமைதியையும் நல்லிணக்கத்தையும் ஊக்குவிப்பதாகும். ஷம்பாலாவின் போதனைகள் இந்த உலக அமைதிக்கான கருப்பொருளுடன் வலுவாக இணைக்கப்பட்டுள்ளன. காலச்சக்கர தந்திரமும் ஷம்பாலாவும் பிரிக்க முடியாதவை. ஷம்பாலா காலச்சக்கர போதனைகளின் மூலமாகவும், அவை பாதுகாக்கப்படும் இடமாகவும், எதிர்காலத்தில் உலகின் ஆன்மீக மறுமலர்ச்சிக்கான மையமாகவும் திகழ்கிறது. ஷம்பாலாவை அடைய குறிப்பிட்ட ஆன்மீக பயிற்சிகள், தியானம், தர்மத்தை பின்பற்றுதல் தேவை என்று காலச்சக்கர தந்திரம் வலியுறுத்துகிறது.
இது ஒரு உணர்வுபூர்வமான பயணத்தை குறிக்கிறது. இதில் மனதை பயிற்றுவித்து அதன் முழு திறனையும் உணர வேண்டும். ஷம்பாலா என்பது ஒரு உணர்வுபூர்வமான கருத்துருவாக இருக்கும்போது, அது ஒரு தொலைதூர கற்பனாவாத இடத்தை குறிக்காமல், நமது மனதின் ஆழமான திறனையும் மனிதகுலத்தின் கூட்டு ஆன்மீக நோக்கத்தையும் குறிக்கிறது. இது வெளிப்புற பயணத்தை விட உள்ளான மாற்றத்தில் கவனம் செலுத்த நம்மை தூண்டுகிறது.
இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.